ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினுள் பாகம் ஆயிரத்தி அறுநூற்றி பன்னெண்டு, இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. அறம் வேலி கொண்ட அரங்கனே, அன்னதான ஞான பலம் கொண்ட தேசிகனே, வரம் தந்து உலகோரை மீட்க வள்ளலாக வந்த குருராஜனே, அரசனே அரங்கனே, உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருத வருடம் மாசி மாதம் பதினஞ்சாம் நாள், இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. வரமென அரங்கன் திருவடி பற்றி வையகத்தார் ஞானம் பயின்றால் பயின்றிட்ட மக்களுக்கெல்லாம் பழுதின்றி ஞான சித்தி உறுதியாகும். தயவாக அரங்கன் தொடர்பு கூட்டி தருமத்தில் தொடர்பு கொண்ட மக்களெல்லாம் தம் கர்ம வினை அகழுவதோடு தர்ம பலம் மிகுதியாகி இந்த பேருலகில் அவரவரும் ஞானவான்களாய் தர்மவான்களாய் ஆறுமுகன் என் ஆசிக்கு உரியவர்களாக மாறி மாறிய அரங்கன் தேடல் வழி மாற்றம் தருகின்ற ஞானிகளாக, ஆற்றல் மிகுந்த தர்ம பலம் கொண்டவர்களாக, அனைத்திலும் சிறந்தவர்களாக மாறி மாறியே இந்த கலியுகத்தில் மாற்றம் செய்யும் மகா சக்திகளாக மா தவசி அரங்கன் தொண்டர்களென அனைவரும் அடையாளம் கொண்டு பூதளம் எங்கும் நிரம்பி புண்ணிய பலத்தால் இந்த பேருலகம் ஞானலோகமாகும். ஆகவே சத்திய யுகமோடு ஞான யுக மாற்றம் அரங்கன் தவத்தால் கிட்டும். ஆற்றல் மிக்க அரங்கன் தொண்டர்களால் அமைந்திடும் கலியினில் ஞான ஆட்சி வகைப்பட அற்புதத்தை நடத்த வரமாக வடிவேலன் யான் அரங்கனோடு இணைந்திருக்க அறம் சேர்த்து உலகோர் அன்னதான சேவை வழி தொடர்ந்தால் வரமென யாவருக்கும் சித்தி உறுதி வழங்கிய ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.